அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் ஆகுக. அருமையான நேயர் பெருமக்களே, இஸ்லாமிய நற்போதனைகளை தினந்தோறும் பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது நல்வரவு உண்டாகட்டும். அருமையான நேயர் பெருமக்களே, புனிதமான நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மேன்மைகளையும் அவர்களின் தரஜாக்களை பற்றியும் தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த வகையிலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உண்மையாக ஆழ்மனதிலே இதயபூர்வமாக எந்த ஒரு மனிதன் நபி அவர்களை நேசிக்கிறார்களோ அத்தகையவர்களுக்கு அல்லாஹுவினுடைய புறத்திலே அதிகமான அந்தஸ்துகள் கிடைப்பதாகவும் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள் வாயிலாக பார்க்க முடிகிறது. அந்த வகையிலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே நபி அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி பல நாடுகளிலிருந்து பல தோழர்கள் நடைபயணமாகவே வந்தும் வாகனங்களில் வந்தும் நபி அவர்களை எப்படியாவது சந்தித்து அவர்களின் கரத்தை பிடித்து நாம் சலாம் சொல்ல வேண்டும், அவர்களின் துஆவை பெற வேண்டும் என்கிற பேராவலோடு வந்திருந்த வரலாறுகள் நிறைய இருக்கிறது. அந்த வகையில் நபி அவர்களுடைய காலகட்டத்திலே பஹ்ரைன் என்கிற அந்த நாட்டிலிருந்து ஒரு 30 ஒட்டகத்திலே அதிகமான மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து வருகிற அந்த மதினா நகருக்கு சென்று நபி அவர்களுடைய அந்த காட்சியை நாம் பார்த்து விட்டு வர வேண்டும் என்கிற நற்சிந்தனையிலே ஒவ்வொரு தோழர்களும் வருகிறார்கள். அவர்கள் எப்படி வந்தார்கள் என்று சொன்னால், பஹ்ரைனிலிருந்து மதினாவை நோக்கி வந்தடைந்த பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் இருப்பிடத்தை நோக்கி நாம் வந்துவிட்டோமே, ஒட்டகத்தை கொஞ்சம் விரைவாக ஓட்டுங்கள் என்று தன்னுடைய கால்நடைகளை வேகமாக வேகமாக ஓட்டி அந்த பாலைவன மணலிலே வருகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் இருப்பிடத்திற்கு அருகாமையில் வரும் சமயத்திலே அந்த ஒட்டகம் விரைவாக நடந்து வந்த அந்த காலடி தடத்தின் மூலமாக மணல்கள் பறக்க ஆரம்பித்தது, புழுதிகள் பறக்க ஆரம்பித்தது. அந்த சமயத்தில் வந்திருந்த தோழர்கள் அனைவர்கள் மீதும் புழுதிகள் எல்லாம் தன் மேனியிலும் ஆடையிலையும் ஒட்டியிருந்ததாம். அவர்களுடைய முகங்களெல்லாம் புழுதிகள் படிந்திருந்ததாம். அவர்களுடைய தலைமுடிகள் எல்லாம் களைந்து காணப்பட்டதாம். மஸ்ஜிது நபவிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருப்பிடத்திற்கு வந்த உடனே அவர்கள் வந்த அந்த ஒட்டகங்களை, கால்நடைகளை கட்டி போடாமல், தன் கால்நடையின் மீது வைத்திருந்த பொருட்களையும் கொஞ்சமும் பாராமல் நபி அவர்கள் இருப்பிடத்தை நோக்கி வந்திருந்த தோழர்களெல்லாம் விரைந்து நபி அவர்களை காண வேண்டும். தன்னுடைய உடல் மேனி எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய மேனியிலே அழுக்கு படிந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, புனிதமான உயிருக்கும் உயிரான உயிரை விட மிகவும் நேசிக்கக்கூடிய எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை காணுகிற பாக்கியம் நமக்கு கிடைத்து விட்டனவே, ஆகையினால நபி அவர்களை சந்தித்தால் போதும் என்ற சிந்தனையிலே ஒவ்வொரு தோழர்களும் நபி அவர்களை காண்பதற்கு வந்து நிற்கிறார்கள். அந்த சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வருகையை பார்த்து விட்டு, அவர்களுடைய அந்த பேரன்பை பார்த்து விட்டு, உங்கள் வரவு நல்வரவாகட்டும், உங்களுடைய வரவில் அல்லாஹ் பரக்கத் பொருந்தியதாக ஆக்கட்டும் என்று நபி அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். மர்ஹபம் பில் கௌமி கைர ஹஸாயா வலா நதாமா. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுவார்கள், இழிவும் துயரமும் அற்ற சமூகத்திற்கு நல்வரவு உண்டாகட்டும். அருமையான நேயர் பெருமக்களே, உயிருக்கும் உயிரான உத்தம நபி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஈமான் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை நாம் பார்த்தது கிடையாது, அவர்களுடைய சொற்களையும் அவர்களுடைய செயல்களையும் நாம் நேரடியாக கண்டது கிடையாது. அப்படி இருக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்தார்களை யாரொரு பின்பு ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்திலே என்னை பார்த்திருக்க மாட்டார்கள், எனக்கு வஹி வந்திருப்பதை பார்த்திருக்க மாட்டார்கள், என்னுடைய போதனைகளை அவர்கள் கேட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் என்னை ஈமான் கொண்டு என் மீது உயிருக்கு உயிராய் நேசம் கொண்டு வாழ்கிறார்களே, அவர்களுக்கும் சோபனம் உண்டாகட்டும் என்று அன்றைய காலகட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்திருக்கிறார்களே. அருமையான பெருமக்களே, அந்த நபி அவர்களுடைய துஆவிற்கு உண்டானவர்களாய் நாம் மாற வேண்டுமா? நபி அவர்களுடைய வரவேற்பை பெற்றவர்களாய் நாம் மாற வேண்டுமா? நல்வரவு உண்டாகட்டும் என்று அன்றைய காலத்திலே அந்த தோழர்களுக்கு நபி அவர்கள் பிரார்த்தனை செய்து வரவேற்றார்களே, அது போன்றதொரு நபி அவர்களுடைய வரவேற்பை நாம் பெற வேண்டும் என்றால், நபி அவர்களுடைய துஆவை நாம் பெற வேண்டும் என்றால் அவர்களை நேசிப்பதிலே நாம் முதன்மையானவராய் இருக்க வேண்டும். அப்படி இருந்தோம் என்றால் நிச்சயம் நபி அவர்களின் துஆவும் ஷஃபாஅத்தும் நமக்கு கிடைக்கும். அத்தகைய நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நாம் யாவரையும் அமைத்து தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.